அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். வாழ்க்கையில் மனிதனுக்கு பொருளாதாரமும் செல்வாக்கும் இருப்பதற்கு நாம் சில இயற்கையின் விருட்சங்களை நாம் பயன்படுத்தணும். இப்போ எல்லா மனிதருமே அதை பயன்படுத்துவதில்லை. ஏன் பயன்படுத்துவதில்லை அப்படின்னா இன்றைக்கு இருக்கிற ஒரு கால சூழ்நிலைகள் ஒரு வீடு வாங்கி ஒரு 4 சென்ட் வாங்கினோம்னா 3.5 சென்டில் வீடு கட்டிக்கிட்டு ஒரு அரை சென்ட் மரம் செடி கொடி வைக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால், வைப்பதற்கு நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுடைய சில குறைகளை உங்களால் தீர்த்து கொள்ள முடியும். அப்போ தீர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அது அப்படித்தான் செய்யணும். வாழ்க்கையில் நாம் இருக்கின்ற இடத்தில் ஒரு 4 விருட்சங்கள் நான் இருக்கணும். எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காம்பவுண்டு சுவரை என்ன சார் வேறு பிச்சு எடுத்துகிட்டு போயிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எப்பயுமே காம்பவுண்டு சுவர் என்பது அதிகமான வெயில் அடிக்க அடிக்க ஒரு வெடிப்புகள் விழுவது இயற்கை தான். அந்த மாதிரி நம்ம இதெல்லாம் என்ன நினச்சிட்டு என்ன சொல்லலாம்னா, ஆரோக்கியம் வேணும், ஆயுள் வேணும், அடுத்த வாரிசு வேணும், பொருளாதாரத்தில் கவலை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லா மனிதருமே என்ன சொன்னாங்கன்னா, வீடு என்று ஒன்று கட்டி அந்த வீட்டில் கண்டிப்பாக 2 தென்னை மரங்கள் வைக்கணும். தென்னை மரம் என்பது ஒரு அற்புதமான விஷயம். இயற்கையிலேயே என்ன சொன்னான்னா கைப்படாத தண்ணீர் தான், கைப்படாத தண்ணீர் என்ன சொன்னான்னா இளநீலையும் தேங்காயிலையும் நமக்கு கிடைக்குது. அப்போ இளநீலையும் தேங்காய் தண்ணியவும் யார் ஒரு மனிதர் ஒரு இளநீயில் ஒரு 10 துளசியை போட்டு ஒரு பூஜை ரூமில் வச்சுட்டு, இல்லை தேங்காய் தண்ணியில் ஒரு பூஜை ரூமில் தேங்காய் தண்ணியை உடைச்சி அந்த தேங்காய் தண்ணியை நம்ம இது பண்ணிடணும், வடிகட்டிடணும். வடிகட்டி அதில் 4 துளசி, 4 எண்ணங்கள் துளசி போட்டு நீங்கள் சாப்பிட்டே இருக்கணும்னு சார். இதை ரெகுலராக செய்யுங்க, கண்டிப்பாக பணத்தரத்திரம் வராது, பணப்பிரச்சனை வராது. எப்பயுமே தென்னை மரங்கள் இருக்கின்ற வீட்டில் கண்டிப்பாக ஆண் வாரிசு உண்டு. ஆண் வாரிசு கண்டிப்பாக உண்டு.
அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை கொடுக்கும். ஆண் வாரிசு கண்டிப்பாக உண்டு. அந்த ஆண் வாரிசுக்கு வருகின்ற குழந்தைகள் வந்து என்ன சார் நீங்கள் வச்சுருக்கும்போது கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால், இப்போ நானே வச்சு 2 தென்னை மரம் நம்ம தோட்டத்தில் வீட்டில் இருக்குது. எப்படியும் வந்து ஒரு மரம் நம்ம ரொம்ப வலிமையாயிருச்சு, நல்லா காய்க்கும். ஒரு மரம் வந்து என்ன சொன்னான்னா ஒரு 10 வருஷம் கேட்கவே இல்லை. அப்புறம் ஒரு அமாவாசை என்னைக்கு வந்து என்ன சொன்னால் நல்லா வந்து நீட்டாக வந்து அந்த மரத்தை வந்து நல்லா அருவா வச்சு நல்லா கொத்தி கொத்தி எடுத்து விட்ட பிறகு கொஞ்சம் உப்பு வச்ச பிறகு இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த தென்னை மரங்கள் இருக்கின்ற வீட்டில் ஆண் வாரிசு கண்டிப்பாக உண்டு. ஆண் வாரிசு ஆளுமையோடு பிறக்கும். இதை நல்லா எடுத்துக்கிடுங்க. பொருளாதார சிக்கல் வராது. பொருளாதார சிக்கல் வராது. அப்போ அந்த பொருளாதார சிக்கல் வராது. ஆனால் தென்னை மரம் இருக்கின்ற வீட்டில் ஒரு மைனஸ் உண்டு. அங்கே பிறக்கின்ற குழந்தைகளுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். அங்கே பிறக்கின்ற குழந்தைகளுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்காது. அப்போ ஆண் வாரிசு உண்டு, குழந்தைகள் நல்லா படிக்கும், எல்லாம் செய்யும், எல்லாமே ஓகே தான். ஆனால் சீக்கிரமாக கல்யாணம் நடக்காது. எப்படி 29 30 கிட்டத்தில் கொண்டு வந்தோம். ஆண் பிள்ளைகளாக இருந்தால் 32 வயது வரைக்கும் வந்தா அவனுக்கு கல்யாணம் நடப்பதற்குண்டான பவரை கொடுக்காது. என்னடா வந்து என்ன சார் பணத்தை கொடுக்கும் வாரிசை கொடுக்கும்னு சொன்ன நீயே அந்த பிள்ளைக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்காது அப்படின்னு, பிள்ளைகளுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்காதுன்னா இது உண்மை. ஏன்னா நான் வச்சுருக்கேன் இல்லையா தென்னை மரம். அப்போ இதுக்கு என்ன செய்யணும்? நான் எப்பயுமே ஒரு விடை, ஒரு கர்மாவை சொன்னேன் என்று சொன்னால் அதற்கு விடை சொல்லுவேன். அப்போ அந்த தென்னை மரத்தில் வந்து காய்க்கின்ற தேங்காய் இருக்கு இல்லையா, அந்த தேங்காயை எடுத்து நல்லா உரித்து, இல்லை தென்னை மரத்தில் வர்ற இளநீ உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு வந்து 2 இளநீ தானமாக கொடுக்கணும். உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து தேங்காய் உடைச்சி வைப்பாங்க. ஒரு 5 தேங்காய்கள் குறைந்தது பஞ்சபூதத்தில் 5 என்பது என்ன சொன்னான்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குலதெய்வத்திற்கு மாதா மாதம் வந்து என்ன சொன்னா 5 தேங்காய்கள் உங்கள் வீட்டு தென்னை மரத்தில் உங்கள் வீட்டு தென்னை மரத்தில் வைத்த அந்த தேங்காயை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து நேராக கொண்டு போய் குலதெய்வத்துக்கு கொடுத்து, குலதெய்வத்தில் இருக்கின்ற குலதெய்வம் என்ன சொல்கிறான்னா அந்த சாபம் விலகிறோம்.
ஐயோ, மாட்டிக்கிட்டீங்களா அது?
தென்னை மரத்தால் யோகம் இருக்கிறது என்று சொல்கிறோம், தென்னை மரத்தால் வந்து வாரிசு என்று சொல்கிறோம், தென்னை மரத்தால் பொருளாதாரம் வளர்கிறது என்று சொல்கிறோம்.
ம்.
ஆனால் அதோடைய கர்மா என்பது அதுக்கு பேர் வந்து தென்னம் பிள்ளைன்னு தான் பேர். தென்னம் பிள்ளை. அந்த தென்னம் பிள்ளையில் வளர்ந்த அந்த இளநியவும் தேங்காயவும் ஒரு இந்த கல்யாண தோஷம் இருக்கின்ற காரணத்தினால் குழந்தைகள் வந்து லவ் மேரேஜ் பண்ணுவதற்கு உண்டான சூழ்நிலையெல்லாம் உருவாக்கும். ஆனால் தென்னை மரம் வந்து வைக்க, அதுக்காக இப்போ லவ் மேரேஜ் வருங்கிறதுக்காக தென்னை மரத்தை வந்து நம்ம உருவாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம் முடியாது. தென்னை மரம் தாராளமாக வைங்க. பரிகாரம் என்பது என்னைக்கு காய் காய்க்கிறதோ வருஷத்தில் 2 தடவை அல்லது 3 தடவை என்ன சொல்கிறேன்னா, நம்ம வீட்டு தேங்காயும் இளநியும் நம்மளுடைய குலதெய்வத்திற்கு வந்து இளநீர் அபிஷேகத்திற்காகவும் தேங்காய் உடைத்து, தேங்காயை வந்து உடைச்சி வந்து அங்கே பிரசாதம் அதை வச்சு என்ன சொன்னால் வருகின்றவர்களுக்கு சுருள் கொடுப்பாங்க, சுருள் கொடுப்பாங்க. அந்த சுருள் கொடுக்கின்ற ஒரு சூழ்நிலையை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம உருவாக்கிறணும். அப்படி உருவாக்கிவிட்டால் உங்கள் குழந்தைகள் தவறான வழிகளுக்கு போகாது, உங்கள் குழந்தைகள் தவறான பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாது. இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ரொம்ப ரொம்ப அண்டர்லைன் பண்ண வேண்டிய விஷயம். இது யாரும் சொல்ல மாட்டாங்க. எல்லா மனுஷனும் காய்ச்ச உடனே என்ன செஞ்சிருவான்? காய்ச்ச உடனே என்ன செய்வான்? தான் சாப்பிட ஆரம்பிச்சிருவான், இல்லை கடையில் கொண்டு போய் போட ஆரம்பிச்சிருவான். ஆனால் நம்ம வீட்டில் வந்து காய்க்கிற இளநியமும் தேங்காயமும் நீங்கள் வந்து என்ன சொன்னாங்க, குலதெய்வத்திற்கு என்ன சொன்னான்னா வந்து தானமாக கொடுத்து அழகாக நீங்கள் என்ன செய்யணும், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உங்கள் குழந்தைகளுடைய இந்த கர்மாவை தயவு செய்து நீங்கள் நீக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி நீக்கி கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பிரச்சனை இப்போ பிரச்சனை தெரிஞ்சு போச்சு. பிரச்சனை என்ன என்பது தெரிஞ்சு போச்சு. தென்னை மரம் வச்சா வீட்டில் வாரிசு இருக்கும், அழகான சொத்து சேரும், அழகான பொருளாதார பிரச்சனைகள்லாம் தீரும், எல்லாமே தீரும். ஆனால் தென்னை மரம் வச்சா குழந்தைகளுடைய கல்யாணம் லேட்டாகும். சரி, அந்த கல்யாணத்திற்கு லேட்டாவதற்குண்டான தீர்வு தேங்காயமும் குடுமையோட தானம் பண்ணணும். 5 தான் தானம் பண்ணணும், 6 தானம் பண்ணக்கூடாது, 5 தானம் பண்ணணும். 2 இளநீ, 2 இளநீ என்ன செய்யணும், நீட்டாக வந்து என்ன சொன்னாலும் அழகாக குலதெய்வம் கோயிலுக்கு கொடுத்துருங்க, சந்தோஷமாக வாங்கிக் கொள்வார்கள். உங்களுடைய பிள்ளைகளுடைய கர்மா கஷ்டம் எல்லாத்தையும் இதை தானம் பண்ணுவதனால் தென்னை மரம் வைத்திருக்கிறவர்கள் இதை செய்து கொள்ளுங்கள். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து தென்னை மரத்துக்கு இவ்வளோ வேலியேஷன் உண்டு. பனை மரம், பனை மரம் ஒரு சக்தி வாய்ந்த அற்புதமான சக்தி. அதை யாராவது இன்னைக்கு வரைக்கும் பனை மரத்தை போய் கவனிக்கவே மாட்டாங்க. பனை மரத்தை போய் ஏன்டா பார்த்துட்டு இருப்பான் அப்படிம்பாங்க. எல்லா மனிதனுக்கும் ஒரு ரகசியம் சொல்கிறேன். பொருளாதாரத்தில் வந்து பெருத்த வலிமை அடையணும், பொருளாதாரத்தில் வந்து ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருக்கோம், கடனாகிக்கிட்டு இருக்கோம், கடனாகிக்கிட்டு இருக்கு, சங்கடங்கள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா, ஏதாவது ஒரு தனியாக இருக்கின்ற பனைமரத்தின் மேல் தெய்வ சக்தி இருக்கும். கூட்டமாக இருக்கின்ற பனைமரங்கள் வேறு, தனியாக ஒரு பனைமரம் இருக்கும், அது ஒத்த பனை மரம்னு சொல்லுவாங்க. ஒத்த பனை மரத்தில் எப்பயுமே முனி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதில் ஏதோ ஒரு தெய்வம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ எங்கேயோ ரோடு சைடில் இருக்கின்ற ஒரு பனை மரத்திற்கு ஒரு வெள்ளை வேட்டி கட்டுங்க. வெள்ளை வேட்டி கட்டி விடுங்க. வெள்ளை வேட்டி கட்டிட்டு அதை சுற்றி வந்து லேசாக மண்வெட்டியால் வந்து என்ன சுத்தம் பண்ணிவிட்டு அந்த பனை மரத்திற்கு அந்த பக்கம் போகின்ற நேரமெல்லாம் நாம் வந்து என்ன ஒரு பாட்டில் தண்ணி, ஒரு பாட்டில் நல்ல தண்ணீர் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் என்ன செய்யணும்? விட்டுட்டு வந்துட்டே இருக்கணும். அதற்கடுத்து விட்டு நான் ரெகுலராக செய்யணும். ஒரு நாள் செஞ்சுட்டேன்னு சொன்னால் மறுநாள் நான் என்னால் செய்ய முடியலன்னு சொல்கிறேன். எந்த ஒரு வேலை செய்தாலும் தொடர்ச்சியாக செய்ய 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 தான் வந்து என்ன சொன்னால் கர்மா குறையும். ஒரே நாளில் வந்து கர்மா குறைந்து விடும் என்று நீங்கள் எதிர்பார்த்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது. அப்போ அந்த பனை மரத்திற்கு நீங்கள் ரெகுலராக யார் ஒருவர் நாம் வாழ்க்கையில் வந்து உயர வேண்டும் என்று சொன்னால், வாழ்க்கையில் உயர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவு செய்து பனை மரத்திற்கு ஏதாவது ஒன்றை குறிப்பிட்டு கரெக்ட் பண்ணி வச்சுருங்க. அதில் ஒரு வெள்ளை வேஷ்டி வந்து நல்லா கெட்டி விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் அங்கே வந்து என்ன சொன்னான்னா ஒரு தெய்வ சக்தி என்பது வரும், இருக்கும். தனியாக இருக்கிற மரத்திற்கு இருக்கும். ஆனால் சுற்றி வந்து ஒரு மம்பட்டி வச்சு நல்லா வெட்டி எடுத்து நீட் பண்ணிவிட்டு கரெக்ட் பண்ணிவிட்டு போய் அழகாக வந்து என்ன சொன்னா ஒரு 2 லிட்டரு அல்லது 1 லிட்டரு உங்களுடைய தேவைக்கு ஏற்றபடி பாட்டிலில் வண்டியில் கொண்டு போய் அழகாக நித்தமும் ஊற்றி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை அனைத்தும் நீங்கும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பனை ஓலைக்கு வந்து அவ்வளோ தூரத்துக்கு பெரிய மரியாதை ஒன்று. பனை ஓலையில் ஒன்றை எழுதி வைத்தால், பனை ஓலையில் பிரதமை திதி என்றோ வளர்பிறை பிரதமை திதி என்றோ தேய்பிறை பிரதமை திதி என்றோ ஒரு எழுதாத பேனா, எழுதாத பேனா ஆணின்னு சொல்லுவாங்க. ஆணியை வச்சாலும் உங்களுக்கு எழுத முடியாது. அதை எழுதி முடிஞ்ச ரீபில், எழுதி முடிஞ்ச ரீபில்ல பிரதமை திதி என்றும் தேய்பிறை பிரதமை திதி என்றும் வளர்பிறை பிரதமை திதி என்றும் உங்களுடைய சாணுக்கு வந்து ஒரு சாண் பனை ஓலையை முத நாளே ரெடி பண்ணி கொண்டு வந்துருங்க. நல்லா ஒரு சாண் கட் பண்ணிக்கிடுங்க. அழகாக நீட்டாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த பனை ஓலையில் உங்களுடைய தேவையை எழுதுங்கள். பணம், கல்யாணம், கஷ்டம், இதானே இருக்கும். தொழில், பணம், என்ன தேவையோ இது எனக்கு வந்து என்ன சொன்னா நிறைவர கிடைக்க வேண்டும். என்னுடைய தேவையை, இந்த எனக்கு இந்த பிரச்சனை இதை தீர்த்து கொடுக்க வேண்டும் என்று எழுதி வளர்பிறை பிரதமையிலும் தேய்பிறை பிரதமையிலும் ஒரு பிரதமையை பிடிக்கணும். ஒரு பிரதமையில் செஞ்சால் மறுபிரதமை மறுபிரதமை அப்படி அப்படின்னு வரணும். நீங்கள் நான் இந்த 15லையும் செய்வேன் அந்த 15லையும் செய்வேன், ரெண்டையும் ஒன்றும் பண்ண முடியாது. வளர்பிறை பிரதமையை பிடிச்சிங்கன்னா வளர்பிறை பிரதமை, தேய்பிறை பிரதமையை பிடிச்சிங்கன்னா தேய்பிறை பிரதமை பிடிச்சி நீட்டு எழுதி பண்ணி எழுதி எழுதி வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா மறுபிரதமை 27 அந்த ரெண்டாவது பிரதமை வரும்போது அதை எடுத்து என்ன சொல்கிறான்னா ஒரு நல்ல வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு சூடத்தை வச்சு எரித்து அந்த சூடத்தில் வந்து இந்த பனை ஓலையை எரிச்சிடணும். திரும்ப ஒரு பனை ஓலையை முத நாளே ரெடி பண்ணி வச்சுருங்க. மறு பிரதமை திதி வரும்போது வளர்வரையோ தேய்வரையோ நீங்கள் அந்த காலத்தை வைத்து திரும்ப திரும்ப எழுதி வைங்க.
உங்களுடைய கஷ்டம் குறைஞ்சி நீங்கள் பெரிய வந்தன சொன்னான்னா இன்னல் இல்லாத மனிதனாக வருவதற்கு இந்த பண ஓலை பனை மரத்துக்கு தண்ணீர் ஊற்றுவது கண்டிப்பாக சிறப்பு. நான் வந்து ஜோதிடம் படித்த காலத்தில் செஞ்சேன். இப்போ வந்து என்ன சொன்னால் அதுக்கு உண்டான செய்வதற்கு உண்டான வாய்ப்புகள் வந்து என்ன சொன்னேன்னா, காரணம் என்ன சொன்னான்னா, அதுக்கு ரொம்ப கொஞ்சம் முற்றிய நிலைமையில் ஜோதிடத்திற்கு நம்ம வரும்போது சில விஷயங்களை வந்து என்ன சொல்கிறோன்னா, மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம்னு தான் சொல்லியிருக்கான். அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்ததுனால சின்ன பிள்ளை கணக்காக இன்னும் பனை மரத்துக்கு போய் தண்ணி ஊற்றிக்கிட்டு பனை ஓலையில் எழுதி வச்சுக்கிட்டு அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்துடும். அது மனதின் செம்மை தான். மனம் செம்மைப்பட்டு விட்டதுன்னு அர்த்தம். அதே மாதிரி எல்லாருக்கும் வந்து என்ன சொன்னால் ஒரு குறிப்பிட்ட காலம் போன பிறகு, காலம் போய் காலம் போய் போன பிறகு தான் அந்த செம்மை வருமே தவிர உடனே வராது. அதனால் உடனே வராது அப்படிங்கிறதுனால இந்த பனை மரத்திற்கு தண்ணீர் விடுவது, அது ஒத்த பனை மரத்துக்கு தான் தண்ணீர் விடணும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பனை ஓலையில் வந்து பனை ஓலையை வந்து கொண்டு வரணும். அது எந்த பனையாக இருந்தாலும் சரி, ஒத்த பனையாக இருந்தாலும் சரி, கட்டையாக இருக்கிற பனையில் தான் நம்ம அந்த ஓலையை கட் பண்ண முடியும். கட் பண்ணி பிரதமை திதி, பிரதமை தேய்பிறை வளர்பிறையில் கரெக்டாக எந்த ஒரு மனிதன் தன்னுடைய தேவைகளை, திருமணமா, கடன் அடைய வேண்டுமா, பொருளாதாரம் வேண்டுமா, தொழில் நன்றாக ஓடும், ஒரு வரி, அந்த வரிக்கு அவ்வளோ மரியாதை உண்டு. மறு பிரதமை வளர்பிறைனா திரும்ப வளர்பிறை, அந்த வளர்பிறை அன்னைக்கே வந்து என்ன சொன்னான்னா எழுதியும் வைக்கணும். வளர்பிறை அன்னைக்கே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சூடன் அல்லது ரெண்டு சூடன் வச்சு நீங்கள் எழுதி வைத்ததை எரித்து விட வேண்டும். எரித்து விட்டு அதை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா டிஸ்போஸ் பண்ணிடணும். அந்த கறியை என்ன செய்யணும், நீங்கள் வந்து ஆள் இல்லாத கால்வடி படாத இடத்துல வந்து நீங்கள் போட்டீங்கன்னா கண்டிப்பாக பிரபஞ்சம் நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுக்கும். தென்னை மரத்திற்கும் பயங்கரமான சக்தி உண்டு, பனை மரத்திற்கும் பயங்கரமான சக்தி உண்டு. தென்னை மரத்தை வீட்டில் வைப்பார்கள், பனை மரத்தை வந்து தோட்டத்தின் கரைகளில் வைப்பார்கள். பனை மரம் இருக்கின்ற இடத்தில் மண்ணரிப்பு இருக்காது, தண்ணீர் நிறைய இருக்கும். இது சரித்திர உண்மை. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். பனை மரமும் தென்னை மரமும் இரண்டு கண்கள் போன்றது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.